D C A படிக்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SAKTHI INFOTECH வழங்கும் உலக தமிழ் மக்களுக்கான இலவச computer education. D C A course படிக்கணும்னு விருப்பப்படுறவங்க Sakthi Infotech D C A computer course in தமிழ்ன்ற யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, what is document? Document அப்படின்னா என்ன? ஏன்னா எம்எஸ் வேர்டு அப்படின்றது டாக்குமெண்ட் ரெடி பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? ரைட். அப்போ டாக்குமெண்ட்னா என்னன்னு தெரிஞ்சால் தான் அந்த அப்ளிகேஷனோட யூஸ் நமக்கு புரியும். டாக்குமெண்ட் அப்படின்றது என்ன சொல்கிறாங்கன்னா, a piece of written, printed or electronic matter that provides information or evidence or that serves as an official record. என்னன்னா, a piece of written எழுதுனது, printed print எடுத்தது, நகல் எடுத்தது, or electronic matter. Electronic matter அப்படின்னா ஒரு மொபைல் ஃபோனில் இருக்கிற அந்த மெமரி கார்டில் இருக்கிற டேட்டாஸ், அப்புறம்லாம் கம்ப்யூட்டருக்குள்ளே இருக்கிற ஹார்ட் டிஸ்கில் இருக்கிற டேட்டாஸ், சிடிக்குள்ளே இருக்கிற டேட்டாஸ், இதெல்லாமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா electronic matter that provides information, அது ஒரு தகவலை கொடுக்கும். ஓகேங்களா? ஆர் எவிடன்ஸ், எவிடன்ஸ் அப்படின்னா ஒரு ஆதாரம், or that serves as an official record, ஒரு அஃபிஷியல் ரெக்கார்டையும் என்ன சொல்லலாம், நம்ம டாக்குமெண்ட் அப்படின்றத சொல்லலாம். ரைட். இந்த டாக்குமெண்ட் அப்படின்றத இதெல்லாம் பிரிக்கலாம் அப்படின்னா, ஒரு அஃபிஷியலாக இருக்கக்கூடிய paper, legal paper, form, certificate, contract, legal agreement, report, இது எல்லாமே டாக்குமெண்ட்டு தான். இப்போ ரொம்ப சிம்பிளாக எடுத்துக்கோங்க. நீங்கள் ஸ்கூல் படித்து டென்த்து படிச்சுட்டு வரீங்க இல்லையா, உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த சர்டிஃபிகேட்டும் ஒரு டாக்குமெண்ட். அந்த சர்டிஃபிகேட் என்ன சொல்லுது? இன்னார் இன்ன ஸ்கூலில் இந்த வருஷம் இவ்வளோ மார்க் எடுத்து பாஸ் ஆகிட்டார். ம் நம்மால் பாஸ் ஆன சர்டிஃபிகேட்டில் ஃபெயில் ஆன சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிட்ருக்கார். எடுத்தோடனே என்னது, முதல்ல அஞ்சு சப்ஜெக்ட் வருது அப்படின்னா அதில் என்ன பண்ணுவார், ஒரு ரெண்டு சப்ஜெக்டில் பாஸ் பண்ணியிருப்பார், மீதி மூணு சப்ஜெக்ட்டு ஃபெயிலு. திருப்பி அட்டம்ப்ட் எழுது, அந்த மூணுத்தில் என்ன ஆகும், ஒன்று பாஸ் ஆகும், அதுக்கு தனியாக ஒரு சர்டிஃபிகேட். திருப்பி அட்டம்ப்ட் எழுது, அப்புறம் ரெண்டு சப்ஜெக்டில் ஒரு சப்ஜெக்ட்டு, அது மாதிரி என்னது ஒரு நாலு அஞ்சு சர்டிஃபிகேட் வச்சுட்டு இருப்பாங்க டென்த்துக்கு. அதாவது காலேஜில் நாலஞ்சு சர்டிஃபிகேட்டு செமஸ்டருக்கு இருக்குன்னா அதில் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நம்மளுங்க என்ன பண்ணுவாங்க, டென்த்துக்கே நாலு சர்டிஃபிகேட் வச்சுட்டு இருப்பாங்க, அதுவும் ஒரு டாக்குமெண்ட். ஓகேங்களா? அதே மாதிரி வீட்டு பத்திரம், வலது பக்கம் அதாவது கிழக்கு பக்கம் இவங்க இடத்துல இருந்து, மேற்கு பக்கம் இவங்க இடத்துல இருந்து, அப்போ இதுக்கு நடுவில் தான் இவங்க இடம் இருக்குது அப்படின்றது என்னது, ஒரு டாக்குமெண்ட்டு தான், அது ஒரு ப்ரூஃப். ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய விதமான விஷயங்கள் இருக்குது. ஈவன் கல்யாண பத்திரிக்கை அதுவும் ஒரு விதமான டாக்குமெண்ட் தான். பட் பத்திரிக்கைலாம் இதில் போட மாட்டோம், ஆஃபீஸ்க்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களை மட்டும் நாம் இதில் செய்கிற மாதிரி இருக்கும். இந்த டாக்குமெண்ட் அப்படின்றது எங்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வீட்டில் எப்படி சார் யூஸ் ஆகும்? ம் ரைட். யோசிச்சு பாருங்கள். மளிகை சாமான் லிஸ்ட்லாம் நம்ம மாதம் மாதம் எழுதுறோன்னு வச்சுக்கோமே, என்ன பண்ணுவோம்? முன்னெல்லாம் பேப்பரில் தானே எழுதுவோம். இப்போ என்ன பண்ணலாம், இந்த எம்எஸ் வேர்டு யூஸ் பண்ணி நீங்கள் டைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எத்தனை கேஜி வேணும் அப்படின்றது மட்டும் என்ன பண்ணலாம், டைப் பண்ணி ஈஸியாக பிரிண்ட் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு தடவையும் கையில் நீங்கள் எழுத வேண்டிய கட்டாயமே கிடையாது. டைப் பண்ணி வைக்கிறோம், பிரிண்ட் எடுக்கிறோம், கடையில் கொண்டு போய் கொடுக்குறோம், கடை வச்சுட்டு வாங்கின்னு வந்துடுறோம். அப்புறம் கடனை கேட்டால் என்ன பண்ணலாம், அடுத்த மாதம் தரேன், ஏமாற்றிட்டே போயிடலாம். ம் அது மாதிரி வீட்டில் கூட பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போலாம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ராஜெக்ட்டு ப்ராஜெக்ட்டு ப்ராஜெக்ட்னு எக்கச்சக்கமான ப்ராஜெக்ட். எதனா ஒரு டாபிக் கொடுத்துட்றாங்க, இந்த டாபிக் பற்றி நீ பிரிண்ட் எடுத்துன்னு வா, அந்த டாபிக் பற்றி பிரிண்ட் எடுத்துன்னு வா. பையன் படிக்கிறானோ இல்லையோ அது தெரியாது, பேரண்ட்ஸ் படிக்கிறாங்க, பேரண்ட்ஸ் கற்றுக்குறாங்க, பேரண்ட்ஸை தாண்டி கடைக்காரங்க கற்றுக்குறாங்க. ம் உண்மைதாங்க. பக்கத்தில் வந்து ஒரு ஸ்டோர் இருக்குது, அவர் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ப்ராஜெக்ட் ஒர்க்கும் அவர் தான் பண்ணுவார். பசங்க எது கேட்டாலும் சரி, சின்னதாக ஒரு வீடு மாதிரி வேணும், ஒரு ஃபேன் சுற்றணும் அப்படின்னா அவர் ரெடி பண்ணி கொடுத்துருவார். திரும்பி பசங்க கொடுத்து என்ன நல்ல பேர் வாங்கிக்கிறது. ரைட், அது விட்டுருவோம், அவங்க பிஸ்னஸ் அது. அது மாதிரி வீட்டில் அந்த மாதிரியான ஒர்க் பண்ணுவாங்க. அப்புறம் ஸ்கூல்ஸில் என்னது, அப்போ எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, எவ்வளோ மார்க்ஸ் வாங்கியிருக்காங்க, அந்த டூ ஸ்கூலோட டேட்டா பேஸ் மொத்தமே எதில் ஸ்டோர் பண்ணுவாங்க அப்படின்னா எம்எஸ் வேர்டில் தான். ஈவன் ஒருத்தவங்க ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னாலும் எம்எஸ் வேர்டில் ஒரு டாக்குமெண்ட் டைப் பண்ணி கொடுப்பாங்க. இல்லை வேலையை விட்டு போகிறாங்க அப்படின்னாலும் எம்எஸ் வேர்டில் ஒரு டாக்குமெண்ட் டைப் பண்ணி கொடுப்பாங்க. இல்லை இமெயில் வருது, ஏதோ சர்க்குலர் வருது அப்படின்னாலும் எம்எஸ் வேர்டாக வரும். அதை ரிசீவ் பண்ணி பிரிண்ட் எடுத்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஓகே நாலு நாளைக்கு லீவு என்ஜாய் பண்ணுங்கள் அப்படின்றது. சேம் அதே மாதிரி தான் காலேஜில் கூட சரி, எல்லா விதமான விஷயங்களுமே என்ன பண்ணுவாங்க, பிரிண்டிங் தான். இப்போது எமர்ஜென்சியாக ஒரு சின்ன சின்ன டெஸ்ட் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவாங்க ஸ்டாஃபு எம்எஸ் வேர்டில் அந்த கொஷின்ஸ்லாம் டைப் பண்ணி, கொஷின் மட்டும் தான் டைப் பண்ணுவாங்க, ஆன்சர் நீங்கள் தான் எழுதணும். ஆ ஓகே, கொஷின்ஸ் மட்டும் டைப் பண்ணி என்ன பண்ணுவாங்க, பிரிண்ட் எடுத்து கொடுப்பாங்க இல்லையா, அதுக்கும் எம்எஸ் வேர்டு தான். Government office, private companies, medical shop, அதுக்கப்புறம் ஜென்ரல் ஸ்டோர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், இபின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே இந்த எம்எஸ் வேர்டுக்கான வேலைன்றது ரொம்பவே அதிகம். ஜென்ரலாக சொல்கிறதா இருந்தால் பிஸ்னஸில், எஜுகேஷனில், ரிசர்ச்சில் உலகத்தில் இருக்கிற பெரும்பாலான கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்எஸ் வேர்டு. இதை கற்றுக்கிட்டிங்கன்னா டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட ஒர்க் எல்லாமே உங்களால் தாராளமாக செய்ய முடியும். ஓகேங்களா? ரைட், ரொம்ப வளவலன்னு பேச வேணாம், இதோட முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேஸ்புக் குரூப் மற்றும் வாட்ஸ்அப் குரூப் மூலமாக ஷேர் பண்ணுங்கள். தமிழ் மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நோட்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு நோட்ஸை எழுதிக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஸ்லைடு இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்லைடு ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் வைக்கிறேன், அதுக்கப்புறம் ஃபைவ் செகண்ட்ஸ் அது இருக்கும். ஜஸ்ட் பாஸ் பண்ணிட்டு எழுதிக்கோங்க.